ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சுவையான ரொம்ப ஆரோக்கியமான இட்லி பொடி செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இட்லி பொடி செய்ய தேவையான பொருட்கள்: கடலப்பருப்பு அரை கிலோ, உளுந்து அரை கிலோ, காய்ந்த மிளகாய் நூற்றி ஐம்பது கிராம், நடக்கடலைக்கு ஒரு கைப்பிடி அளவு, பொட்டுக்கடலை ரெண்டு டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை மூணு கைப்பிடி அளவு, கட்டி பெருங்காயம் ஐம்பது கிராம், வெள்ளை எள்ளு ஐம்பது கிராம். ஃபஸ்ட்டு கடாய் ஒன்று எடுத்து உளுந்தை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் தனியாக வச்சுட்டு, அடுத்தது கடலப்பருப்பு அதை வறுத்து அதை ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் நடக்க நடக்கடலை அது சூடு பண்ணணுன்னு தேவையில்லை, இருந்தாலும் ஒரு சூடு காட்டுறது நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால சூடு லேசாக ஒரு சூடு வந்தால் போதும். கையால் தொட்டு பார்த்தா லேசாக சூடு வந்து அதுலேயே பொட்டுக்கடலையும் போட்டு அதையும் ஒரு ஒரு வறு வறுத்து அதையும் ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு, அடுத்தது எள் லோ ஃப்ளேமில் வச்சு எள் பட பட படன்னு பொரிஞ்சு வரும். வந்தோன்னே அதையும் தூக்கி எடுத்து தூக்கி கொட்டிட்டு, அடுத்தது கல் ஊற்ற கடாயில் போட்டு லேசாக ஒரு வறு வறுத்துட்டு அதையும் தூக்கி கொட்டிட்டு, ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி வரம மிளகாவை போட்டு வரும் காரம் ஏறாமல் இருக்குங்கிறதுனால வரமிளகாவை போட்டு ஒரு வறு ஒரு வறு வறுத்து அதை தூக்கி கொட்டி, அப்புறம் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பெருங்காயத்தை அதில் போட்டால் வறுக்க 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 கொஞ்சம் மெல்ட் ஆயிரும். மெல்ட் ஆனோன்னே அதையும் எடுத்து வச்சுட்டு கருவேப்பிலையை போட்டு நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் வறுத்து அதையும் தூக்கி போட்டுடணும். போட்டுட்டு எள், நடக்கடலை, கருவேப்பிலை எல்லாம் இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு பத்து நிமிஷம் ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு, சில பேர் கொர கொரப்பாக இருப்பாங்க, சில பேர் நைஸாக இருப்பாங்க. உங்களுக்கு எப்படி தேவையோ அது மாதிரி அரைச்சிக்கோங்க. இட்லி பொடி நல்ல முறையில் செஞ்சு ரஷ்மி ஹோம் ஃபுட்டில் சேல்ஸ் பண்ணுறோம். உங்களுக்கு வேணும்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.